வணக்கங்க. Veeras Dairyயோட நமது கட்டுத்தரைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மாடு வளர்ப்பு தொடர்பான உங்களுக்கு தெரிஞ்ச தகவலும் எங்களுக்கு தெரிஞ்ச தகவல்களும் பகிர்ந்து கொள்வதற்காக இந்த நமது கட்டுத்தரை. மாடு வளர்ப்புன்றது ஒரு தொழிலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. மாடு வளர்ப்பு அது ஒரு வாழ்வியல், அது ஒரு லைஃப் ஸ்டைல்னு வைங்களேன். எப்படி நம்ம தினமும் எந்திரிக்கிறோம், பல் விளக்குறோம், குளிக்கிறோம், சாப்பிட்றோம், அந்த மாதிரி ஒரு இன்றியமையாத ஒரு வேலை தான் வந்து பார்த்திங்கன்னா மாடு வளர்ப்பு. எந்த ஒரு அனுபவமே இல்லாமல் இந்த தொழிலை செய்யலாமா, இல்லை செய்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன செய்யணும், இல்லை ஆரம்பித்ததுக்கப்புறம் என்னென்ன எப்படி செய்யணும், இது போன்ற முக்கியமான தலைப்புகளை வரும் காணொலிகளில் பகிர்ந்துக்கலாம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு தகவல்களை நாங்களும் சேகரித்து சொல்கிறோம். கண்டிப்பாக எங்களுடைய தகவல்கள் உங்களுக்கோ உங்களுடைய நண்பர்களுக்கோ பயனுள்ளதாக அமையும். தொடர்புலேயே இருங்க. நன்றி.